அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஹஜ்ஜுக்கு தேவையானவைகள். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், யமன் வாசிகள் ஹஜ்ஜுக்கு தேவையான பொருட்களை சேகரிக்காமல் ஹஜ்ஜுக்கு வருவார்கள். மேலும் நாங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம் என்று கூறுவார்கள். மக்காவை வந்தடைந்தால் மக்களிடம் தன் தேவையை சொல்லி கேட்பார்கள். இது குறித்து அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு தேவையான பொருட்களை சித்தப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வாறு சித்தப்படுத்தி வைப்பவற்றுள் மிகவும் நன்மையானது பயபக்தியே ஆகும் என்ற வசனத்தை இறக்கினான். ஹஜ்ஜுக்கு தேவையான பொருட்கள் என்னவெல்லாம் உண்டு என்பதை நாம் நம்முடைய பயணத்திற்கு முன்பாகவே தயார் செய்து கொள்ள வேண்டும். பொருட்களை தயார்படுத்துவதிலே முதலில் அல்லாஹுடைய அச்சம் என்பதை மனதில் கொண்டு ஹஜ்ஜு தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முறையாக அறிந்து ஹஜ்ஜு பயணத்தை ஒரு புனித பயணமாக மேற்கொள்ள வேண்டும். ஹஜ்ஜு பயணத்திற்கு உண்டான செலவுகள் அதிகம் என்பதனால் பயணத்திற்கு தேவையான பணத்தை முன்கூட்டியே சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். பயணத்திற்கு தேவையான ஆவணங்களான பாஸ்போர்ட், விசா, பயணச்சீட்டு போன்ற அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து அவசியமானவற்றை வைத்திருக்க வேண்டும். ஹஜ்ஜு பயணத்தின் போது அணிய வேண்டிய ஆடைகள், குறிப்பாக பெண்கள் எஹ்ராம் ஆடைகளை தயார் செய்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜு பயணத்தின் போது தேவை ஏற்படுகின்ற சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உணவு மற்றும் குடிநீர் அதற்குண்டான ஏற்பாடுகளையும் நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்று சரியான திட்டமிடல் வேண்டும். ஹஜ்ஜு பயணத்தின் போது உடல் நலத்தை கவனமாக பேணுவதற்கு தேவையான மருந்து மாத்திரைகள், கிருமி நாசினி, கைக்குச்சிகள் போன்றவற்றை நாம் தயார்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜு பயணத்தின் போது அனைத்து தக்குவாவையும் மனதில் கொண்டு, அல்லாஹுடைய அச்சத்தை மனதில் ஏற்படுத்தி கொண்டு, தவறான செயல்களை தவிர்த்து இஸ்லாத்தின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இந்த பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும். ஹஜ் பயணத்தின் போது பயணத்தை சிறப்பாக மேற்கொள்ள இதற்கு முன்பாக ஹஜ் செய்தவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே அவர்கள் கண்ட அனுபவங்களை தெரிந்து கொண்டு அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு அதற்கு ஏற்ற வகையிலே நம்முடைய பயணத்தை திட்டமிட்டு கொள்ள வேண்டும். ஹஜ் பயணத்தின் போது மற்ற பயணிகளோடு நல்ல முறையில் பழகி எந்த வகையிலேயுமே சச்சரவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் அந்த பயணத்தை பரிபூரணப்படுத்த வேண்டும். ஹஜ்ஜின் போது அனைத்து பணிகளையும் சரியான நேரத்தில் செய்து முடிக்க முறையானதொரு திட்டத்தை தயார் செய்து கொள்ள வேண்டும். ஹஜ் பயணத்தின் போது இஸ்லாத்தின் அனைத்து கடமைகளையும் முறையாக செய்து அல்லாஹ்விற்கு இப்படிப்பட்ட வாய்ப்பை தந்ததற்காக வேண்டி நன்றி சொல்லவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுவை நினைத்து அவனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நடந்து கொண்டு ஹஜ்ஜு பயணத்தை ஒரு புனித பயணமாக நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஹஜ்ஜு பயணத்தின் போது தனிப்பட்ட தேவைகளுக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து கொண்டு ஹஜ்ஜு பயணத்தை சிறப்பான முறையிலே நிறைவேற்றுவதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வதுதான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஹஜ்ஜுக்கு போகின்றோம், அல்லாஹ் நம்மை பார்த்து கொள்வான் என்கின்ற ரீதியிலே அங்கு எடுத்து செல்ல வேண்டிய பொருட்களை சரியாக எடுத்து செல்லாமல் போய் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைக்கிறேன் என்கின்ற பெயரால் அங்கு போய் எந்த சிரமத்தையும் மேற்கொள்ளக்கூடாது. எனவே என்ன தேவையோ எது முக்கியத்துவமோ அதை நாமே நம்முடைய இடத்திலே இருந்தே தயார் செய்து கொள்ள வேண்டும். அல்லது நாம் சென்றடைகின்ற இடத்திலே அதற்குண்டான முகாந்திரங்களை பார்த்து வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் ஹஜ்ஜினுடைய பரிபூர்ணத்துவத்தை நமக்கு கொடுப்பதற்கு சரியான வாய்ப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இவ்வாண்டு ஹஜ் செய்கின்ற அனைத்து மக்களுடைய ஹஜ்ஜையும் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.